ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதாவது வளமான சந்தோஷமான வாழ்க்கைக்கு நாம என்ன பண்ணணும், அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அது வளமான சந்தோஷமான வாழ்க்கைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும். அதாவது எங்க வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானதுங்க. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில நமக்கு, அதாவது நம்ம எந்த எந்த ஒரு இதுலையும் சிக்கல்களையும் நம்ம சிக்கிடாம வாழ்க்கையை சுமூகமா சுவாரஸ்யமா எடுத்துட்டு போனாலே சந்தோஷம்தான், நம்ம வாழ்க்கையில வந்து ஜெயிச்சிடலாம். அதாவது வாழ்க்கையோட அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிறப்பா வாழ்றது தானே. அப்படிப்பட்ட இந்த சிறப்பான வாழ்க்கையில எந்த விதமான எதிர் எதிர்மறையான எண்ணங்கள் வந்து வரவிடாம நீங்க பாத்துக்கணும். அதாவது எது எந்த ஒரு தொழிலும் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து நம்ம விழுந்துட்டா கூட நம்ம திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு நம்ம ஜெயிப்பதற்கான வழி என்னவோ அதைத்தான் அதை பத்தி தான் நம்ம யோசிச்சுட்டே இருக்கணும். அதாவது நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில நமக்கு என்ன இருக்கு, அதாவது நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, நம்ம கிட்ட என்ன வாழ்க்கை இருக்கு, அதை வச்சு நம்ம சிறப்பா மன உறுதியோட மகிழ்ச்சியோட நம்ம வாழ்ந்தாலே அது சிறப்பு தான். அதாவது எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது எண்ணம் போல வாழ்க்கை அமையணும்னா அதுக்கு திறமை மட்டும் இருந்தா போதாது, நல்ல எண்ணங்கள் இருக்கணும். அதாவது ஒரு செடி வளரணும்னா பாத்தீங்க, அதுக்கு என்ன தேவை? ஒரு நல்ல மண் தேவை, உரம் தேவை. அது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையும். நம்மளோட வாழ்க்கை வந்து வளமா இருக்கணும்னா அதுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கணும். அதாவது அவங்க என்ன நினைச்சிருவாங்க, இவங்க என்ன நினைச்சிருவாங்க அப்படிங்கிற தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி போட்டுட்டு நம்மளோட வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அது அந்த வழியைத்தான் நம்ம யோசிச்சு சிந்திச்சு செயல்படணும். அதாவது அவங்க அதாவது அவங்க ஊர்ல என்ன நினைச்சிருவாங்க, அவங்க அவங்க வந்து அப்படி நினைச்சிருவாங்களோ அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா வந்து நம்மளோட வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாது. அதாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நம்ம இந்த விஷயத்துல நம்ம ஜெயிச்சிருவோம், இது நம்மளால முடியும் அப்படின்னு நம்ம நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த எந்த தயக்கமும் இல்லாம நீங்க அதுக்கான வெற்றிக்கான பாதை எதுவோ அதை செஞ்சு நீங்க தயக்கமே இல்லாம நாங்க நீங்க அது அதை நோக்கி நீங்க நகர்ந்து போய்கிட்டே இருங்க. அதாவது அவங்க என்ன நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிறத, ஏதாவது நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னா அதுக்கு பல எதிர்ப்புகள் வந்து நமக்கு வரும். அந்த எதிர்ப்பு அந்த எதிர்க்கிறவங்க எல்லாம் விட்டுருங்க. உங்களுக்காக, உங்களோட நல்லதுக்காக, உங்க மேல அன்பு காட்டுற நல்ல உள்ளங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. அவங்கள எப்படி மகிழ்ச்சி, அவங்கள எப்படி மகிழ்விக்கலாம், உங்களோட வாழ்க்கையை எப்படி சந்தோஷப்படுத்தலாம் அப்படிங்கிற வழிய நீங்க வந்து தேடுங்க. அப்பதான் நம்மளோட வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களை பத்தி நீங்க யோசிச்சீங்கன்னா நம்மளோட வாழ்க்கைய நம்ம அவங்கள அவங்கள அவங்களோட வாழ்க்கையை நம்ம வாழும், நம்மளோட வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாது. அது மாதிரிதான் ஆஹ் ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கோம்னா அதுக்கு இவெல்லாம் இதுல செஞ்சிருவானா, இதெல்லாம் வந்து இவனால பண்ண முடியுமா அப்படின்னு பல பேர் வந்து பல கமெண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. அதனால ஜெயிக்கிற வரைக்கும் நீங்க வந்து ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏன்னா ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் யாருக்குமே நாம யாருங்கன்னு நம்ம ப்ரூவ் பண்ணணுங்கிற எந்த அவசியமே இருக்காது. ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட வார்த்தைகளை கேட்கறதுக்கு, உற்று நோக்கி கவனிக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருப்பாங்க.
சரிங்களா? அதனால ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம வந்து பொறுமையை ரொம்ப கடைபிடிக்கணும். எப்பயுமே வந்து நமக்கு தைரியம், பொறுமை, சாந்தமான குணம், அறிவு இதெல்லாம் வந்து நம்ம பக்கபலமா வச்சுக்கிட்டாதான் நம்மளோட நம்ம எடுக்கிற எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து ஜெயிச்சு முன்னேற முடியும். அதனால வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஒரு டைலாக்கு விஜய் சொல்வார் இல்லையா, ஆஹ் அதாவது உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முனும் இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த மாதிரி நம்ம இருந்தா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும். அது உண்மை தானே. அதனால உங்களோட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு மன உறுதி, அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிற தைரியமும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில நிச்சயம் உங்களை ஜெயிக்க யாராலையுமே முடியாது. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அப்புறம் வந்து சிவப்பு கலர்ல ஒரு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற, அதாவது அந்த பெல் பட்டனை பெல் பட்டன் காட்டும், அதுல வந்து ஆளுங்கிறத கொடுத்துருங்க. சரிங்களா? உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்துச்சுன்னா என்னோட வாழ்க்கை சிறப்பா வளமா இருக்கும்னு நான் நம்புறேன். நன்றி.
This video sponsored by Buymote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.